தீர்வுக்கு எப்படி Islam என்ன சொல்லுது உங்களோட பார்வை?
சரி,
ஜஸாக்கல்லாஹ்.
அதாவது இப்ப ஆயிரத்தி இருநூறு வருஷமாக உம்மத்து இல்லாம இப்பதான் அந்த பிரிவினைக்கு வந்த மாதிரி நீங்க சொல்றீங்கல்ல, அதுவே முதல் தவறுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னைக்கு மூத்தா போனாங்களோ அபூபக்கர் உமர் ஆட்சி வரைக்கும் தான் குழப்பம் இல்லாம இருந்துச்சு. உஸ்மான் ரலியல்லாஹு ஆட்சியிலேயே உம்மத்து வந்து கருத்து வேறுபாடு ஆயிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு ஆட்சியிலேயே மசாயில்கள்ல கருத்து வேறுபாடு ஆயிட்டாங்க. ரசூலுல்லாஹ் வந்து முத்தலாக் இல்லைன்றாங்க, உமர் ரலியல்லாஹு முத்தலாக்கு சட்டமாக்க வேண்டாங்க, தமத்து ஹஜ்ஜை வந்து தடுத்தாங்க. உம இப்னு உமர் அதை மறுத்து மீறுறாரு, பாப்பா மீறுறாரு. அது மாதிரி உமர் ரலியல்லாஹு காலத்துல கூட என்னவாயிடுச்சு, மசாயில்கள்ல வந்து இப்ப நம்ம எத்தனை கருத்து வேறுபாடு வருதோ அது எல்லாமே அவங்க காலத்திலே வந்து உமருக்கு எதிராக அலி சொன்ன மசாயில்கள் ஆயிரக்கணக்கில் இருக்குது, உமருக்கு எதிராக இப்னு அப்பாஸ் சொன்ன ஃபத்வாக்கள் ஆயிரக்கணக்கில் இருக்கிறது, உம இப்னு உமருக்கு எதிராக அவங்க மகன் ஃபத்வா சொன்னதெல்லாம் இருக்கிறது. அப்ப மார்க்க அடிப்படையில கருத்து வேறுபாடு என்பது அபூபக்கர் ரலியல்லாஹு காலத்துல தான் இல்லைன்னு சொல்லலாம் ஓரளவுக்கு. அதுல கூட தேடி உன்னிப்பா பார்த்தா அதுல ஒரு நாலஞ்சு கூட கிடைக்கலாம். உமர் ரலியல்லாஹு காலத்துல நிறைய அதிகமாகி போச்சு, உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல இன்னும் அதிகமாகி போச்சு. அதிகமானதோட சேர்த்து அடிதடி வெட்டு குத்து இன்னைக்கு வந்து நம்ம உம்மத்து இருக்கிறோமே, நம்ம வெட்டிக்கிட்டு சாக மாட்டேங்கிறோம். இன்றைக்கு வந்து நம்ம எத்தனை பிரிவா இருந்தாலும் நம்ம ஆயுதம் தாங்கி ஒருத்தர் ஒருத்தர் அழிக்கிறோமா? அழிக்க மாட்டேங்கிறோம். சாபி ஹனபின்னு இருக்கிறாங்க, ஹனபி போய் சாபியை வெட்ட மாட்டாரு, சாபி போய் ஹனபியை வெட்ட மாட்டாரு. ஆனால் ரசூல்லா காலத்துக்கு பிந்தி அலி ரலியல்லாஹு உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல என்ன நடந்து போச்சு? அலி தலைமையில் ஒரு பெரிய படை, ஆயிஷா நாயகி தலைமையில் ஒரு பெரிய படை, இதுலயும் சஹாபாக்கள் அதுலயும் சஹாபாக்கள் வெட்டிக்கிட்டாங்க. பயங்கரமான சண்டை நடந்து ரெண்டு பக்கத்துலயும் சஹாபாக்கள் கொல்லப்பட்டாங்க. அது மாதிரி அலி ரலியல்லாஹு முஆவியா ரலியல்லாஹு தலைமையில ஒரு சன் படை, அந்த ரெண்டு படையும் சண்டை போட்டு அதுல ஆயிரக்கணக்கான பேர் கொல்லப்பட்டாங்க. எல்லாருமே சஹாபாக்களும் தாபியன்கள் மாதிரி தான் இருந்தாங்க. அதனால இந்த சண்டை சச்சரவு என்பது என்னைய கேட்டா அன்னைக்கு இருந்தவிட நம்ம கொஞ்சம் பெட்டரா தான் இருக்கிறோம். கருத்து வேறுபாடு தான் கொள்றோமே தவிர கத்தியை தூக்கல ஒண்ணு ஒருத்தருக்கு எதிராக ஒருத்தர் என்ன செய்யல, கத்தியை தூக்கி வெட்டிட்டு போயிடல. நமக்குள்ள ஆயிரம் ஜமாத் இஸ்லாமி இருப்பீங்க, தப்லீக் இருப்பீங்க, Thowheed ஜமாத் இருப்பீங்க, மூணு பேர் அருவாள் எடுத்து வெட்டிக்கிட்டா இருக்கிறோம். என் கருத்து சரி உன் கருத்து சரின்னு பேசுவோம். அதிகபட்சமா போனா ஒரு தள்ளுமுள்ளு வரும். இதை தாண்டி நம்ம என்ன செஞ்சதில்ல, அருவாளை எடுத்தது கிடையாது. அப்ப அதெல்லாம் கூட ஆரம்ப காலத்துல இருந்துதான் இருக்கிறது. அதோட ஒப்பிடும் பொழுது அல்லாஹ் வந்து நம்மளை மேலான நிலையில வைத்திருக்கிறார் என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த கருத்து வேறுபாடு வருது, அதுக்கு எப்படிதான் தீர்க்கிறதுங்கிறது நல்ல கேள்வி. என்ன தொழுகை இருக்குது, ஓ நீங்க ஒரு மாதிரியா சொல்றீங்க, அவங்க ஒரு மாதிரியா சொல்றாங்க, இது எப்படி அப்படிங்கிற மாதிரி கேட்கறீங்க. இந்த கேள்விக்கு தான் நான் முன்னுரையில உங்களுக்கு சொன்ன விஷயமே. என்ன விஷயம்? அந்த ஏதாவது Quran உள்ளதான் ஏத்துக்கிறோம், மற்றது ஏத்துக்கிற மாட்டோம் அப்படிங்கிற பேசிக் எல்லாருக்கும் வந்து விட்டால் ஒன்னாயிரலாம். எதனால இந்த குழப்பம் வருது? ஷாபின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் லட்சம் ஆதாரத்தை காட்டினாலும் அந்த ஷாபி மதுஹப்ல சொன்னதை மாத்த மாட்டாரு. ஹனபின்னு ஒருத்தர் இருப்பாரு, அவர் Quran ஆயத்தை ஆயிரம் ஆயத்தை எடுத்து நீங்க காட்டினாலும் சரி, நாங்க ஹனபி நாங்க எப்படி மாத்துவோங்கிறாரு. மாலிக்குன்னு ஒருத்தர் இருப்பாரு, நாங்க மாத்துவோமான்னு கேட்பாரு. அப்ப ஒவ்வொரு புதுசு புதுசான இயக்கங்களா இருந்தாலும் சரி, Thowheed ஜமாத்தா இருக்கட்டும், தப்லீக் ஜமாத்தா இருக்கட்டும், ஜமாத் இஸ்லாமியா இருக்கட்டும், எல்லாருமே என்ன செய்வாங்க, நாங்க சொன்னா சரின்னு சொல்லுவாங்க. ஆனா நாம என்ன மக்களுக்கு சொல்றோம், இந்த இதை ஒழிங்க, Thowheed ஜமாத்தாவே இருக்கட்டும், நாங்க சொன்னதை கூட நீங்க எப்ப ஏத்துக்கிறேன்னு, Quran ஆதாரம் நீ கேட்டீங்க, ஜனாசாவுல முன்ன போறதுக்கு என்ன ஆதாரம், வாகனத்துல போறதுக்கு ஆதாரம் இருக்கான்னு கேட்டீங்களா இல்லையா? நான் ஆதாரம் இருக்குன்னு சொன்ன பிறகு நீங்க என்ன பண்ணீங்க, அந்த Hadhees ஐ சொல்லுங்கன்னு கேட்டீங்க. இதுதான் இப்படி வரணும். இப்ப Hadhees ஐ சொல்லிட்டா நீங்க என்ன செய்யணும், கட்டுப்பட்டுறணும். இப்ப வந்து மதுஹபுகள் என்ன எழுதி வச்சுக்கிறாங்க, வாகனத்துல போகக்கூடாதுன்னு எழுதி வச்சுக்கிறாங்க. எப்படி ஒன்று ஒற்றுமை வரும்னு கேக்குறீங்கல்ல. இப்ப இந்த ஜனாசாவுல வந்து வாகனத்துல பின்தொடர்ந்து போகலாமான்னு கேள்வி கேட்டீங்கல்ல. எல்லா மதுஹபுலையும் வாகனத்துல போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்ப நம்ம வாகனத்துல போகலாம்னு நம்ம சொல்றோம். இப்ப நமக்கு ஆதாரத்தை காட்டிட்டோம். இப்ப என்ன பண்ணணும் எல்லாரும், இந்த ஆதாரம் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கான் போல, மறைய எப்படிப்பா சாவி அனுப்பி தூக்கி போடுப்பாத அப்படின்னு சொன்னா ஒன்னாயிரமா இல்லையா? அப்ப ஒன்னாகாம இருப்பதற்கு காரணம் வந்து நம்முடைய பிடிவாதம், அது நம்முடைய அறியாமை. ஒன்னும் நமக்கு மார்க்கத்தை பத்தி பேசிக்கான கொள்கை நமக்கு தெரியல, அல்லது தெரிஞ்சா கூட நான் எப்படி எங்க அப்பா மாட்டேன் நான் மாத்துவேங்கிற ஒரு பிடிவாதம். அப்ப அறியாமையோ பிடிவாதமோ இந்த காரணத்தினால நம்ம ஒன்று கூட முடியலையே தவிர எல்லாரும் ஒரே மாதிரி தொழ முடியாதா? தொழலாம். எப்ப தொழலாம்? Quran Hadhees ல உள்ளதுக்கு எல்லாரும் கட்டுப்படுவோம் வர்றீங்களா? Thowheedh ஜமாத்துடைய தொழுகை முறையும் விவாதத்துக்கு உட்படுத்துவோம். தப்பா இருந்தா நாங்க மாத்திக்கிறோம், நீங்க மதுஹபு தொழுகையும் கொண்டு வாங்க, தப்பா இருந்தா நீங்க மாத்திக்கிறோம் வர்றீங்களான்னு கேளுங்க. அப்படி Thowheedh ஜமாத் வர ரெடியா இருக்கு, அவங்க வர ரெடியா இருக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. விவாதம் செய்து டிஸ்கஸ் பண்ணி இது Quran Hadhees க்கு மாற்றமா இருந்தால் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டால் இன்றைக்கு எந்த ஜமாத்தால் வருமா? ஒரு ஜமாத்தை இஸ்லாமிய சகோதரர் வருத்தப்படக்கூடாது. ஜமாத்தை இஸ்லாமிய சகோதரத்தை போய் உங்களுடைய உங்க கொள்கை சிலது இருக்கிறது, அதுல தவறும் இருக்கலாம், நம்ம ஆய்வுக்கு உட்படுத்துவோம், தவறு இருந்தா நீங்க விட்டுருங்க, சரியா இருந்தா நாங்களும் அதை ஏத்துக்கிறோம், வாங்கலாம் பேசுவோம் அப்படின்னு சொன்னா அவர் வருவாருன்னா வரமாட்டார். ஏன் வரமாட்டாரு? அது எப்படி எங்க மௌதூதி சொன்னதுல அது எப்படி தப்பு இருக்கு, அது எப்படி நாங்க மறுபரிசீலனை செய்வோம் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதே மாதிரி தப்லீக் ஜமாத்துக்காரர்கிட்ட போய் கேளுங்க, நீங்க தப்லீக்ல இருக்கிறீங்க, நல்ல காரியமும் செய்றீங்க, அதுல சில தவறானது இருக்கிறது, நம்ம அதை ஆய்வுக்கு உட்படுத்துவோம், எது சரியோ அதை நாங்களும் சேர்ந்து செய்யறோம், எது தவறு நீங்க அதை விட்டுருங்க அப்படின்னு ஒரு ஆய்வுக்கு வாங்கன்னு கேட்டா, நீ யாரு என்னை ஆய்வு பண்றதுக்கு, எங்க இல்லியாசு மௌலானாக்கு மேல நீ என்ன பெரிய ஒரு ஆளா அப்படின்னு என்ன செய்வாங்க அவங்க நம்மள்ட்ட கேட்டுருவாங்க. அதே நேரத்துல வந்து Thowheedh ஜமாத்துல வந்து கேளுங்க, Thowheedh ஜமாத்துல சில தப்புகள்லாம் இருக்குன்னு நாங்க நினைக்கிறோம், ஆய்வுக்கு உட்படுத்துவோம், சரியானதை செய்வோம், தவறானதை விட்டுருவோம் கூப்பிட்டா நாங்க ரெடிங்கிறோம். வித்தியாசம் உங்களுக்கு வழங்குதா? யார் ரெடிங்கிறாங்க? Thowheedh ஜமாத்துல உள்ளவங்க நாங்களே ஒரு சொல்ற விஷயம் வந்து இன்னைக்கு பத்து வருஷமா நாங்க சொன்ன ஒரு விஷயம் இன்னைக்கு தவறுன்னு சுட்டி காட்டினால் இன்னைக்கு விட்டுருவோம், அது பரிசீலிக்க நாங்க ரெடிங்கிறோம். Thowheedh ஜமாத்துல உள்ள ஒவ்வொரு அதான் கொள்கையே. இதுலதான் எல்லா ஜமாத்திலும் வேறுபடுறோம். எல்லா ஜமாத்திலும் Thowheedh ஜமாத் எங்க வேறுபடுதுன்னு கேட்டா யாருடைய ஃபத்வாவுக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம், யாருடைய கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம், எத்தனை வருஷமாக சொன்னதா இருந்தாலும் நாங்க முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். நாங்கள் சொல்வதிலும் தவறு இருக்கலாம், ஆனா இருக்கலாம்னா ப்ரூவ் பண்ண விட்டுருவோம். நீங்க வாங்க, நாங்க நாங்க சரின்னு நினைச்சு ஒண்ணு செய்யறோம், தவறுன்னு உங்கள்ட்ட ஆதாரம் இருந்தா கொண்டு வாங்க, நாங்க மாத்திக்கிறோங்கிறோம். அதை கொண்டாந்து மாத்திட்டோம்னா நாங்க ஒன்னாயிரமா இல்லையா?
ஒண்ணு எங்க தவற சுட்டி காட்டி நிரூபிக்கிறதுக்கு அவங்க வரமாட்டேங்கிறாங்க, அவங்க தவற சுட்டி காட்டி நாங்க நிரூபிக்க கூப்பிட்டாலும் மாட்டேங்கிறாங்க. இப்ப குழப்பத்துக்கு காரணம் நம்மளா? Thowheedh ஜமாத் தான் வழியை நல்லா எடுத்து வச்சுட்டோமே. நீங்க என்ன கேள்வி கேட்கிறீங்களோ அது அதனுடைய ஆன்சர் தான் Thowheedh ஜமாத்துடைய செயல்பாடுகள். எங்களுடைய ஆன்சரே என்ன? நாம நிச்சயமா ஒன்றுபடத்தான் வேணும். எப்படி ஒன்றுபடணும்? Quran ல உள்ளபடி நம்ம ஒன்றுபடணும், ரசூலுல்லாஹ் சொன்னபடி ஒன்றுபடணும். நாங்களும் எங்க தப்பா இருந்தா நாங்க மாத்திக்க ரெடியா இருக்கிறோம், நீங்களும் ரெடியா இருக்கிறீங்களா நான் கேட்கிறோம்ல. இதுவே அந்த ஒற்றுமைக்கு ஏற்படுத்துவதற்கான ஒரு பேசிக்கை தான் நாங்க சொல்றோம். அதனால நீங்க சொல்றபடி உலகமெல்லாம் ஒரே மாதிரி வரலாம், வர முடியும். எப்ப முடியும்? இந்த அடிப்படையை நம்ம எல்லாரும் ஒத்துக்கொள்ளணும். எந்த அடிப்படை? நாங்க செய்யற காரியத்திலும் தவறு இருக்கலாம், அதை சுட்டி காட்டினால் மாற்றிக்கொள்வோம். இதை வெளிப்படையா ஒவ்வொரு இயக்கமும் சொல்லிட்டு அதுக்கு முன் வர சொல்லுங்க, எல்லா இயக்கமும் ஒன்னாகி போயிடும். கலைச்சு விட்டு ஒரே இயக்கமாயிரலாம், மட்டும் போயிருமா மாட்டேங்கிறாங்க எல்லாரும். நாங்க மட்டும் அது ரெடின்னு சொல்றோம்.